ஆமோஸின் அறைகூவல். உன் தேவனை சந்திக்க ஆயத்தப்படு. சாலமன் ராஜாவின் காலத்திற்கு பிறகு இஸ்ரவேல் ராஜ்யம் இரண்டாக பிளவுபட்ட போது இரண்டு நாடுகளிலும் தீர்க்கதரிசிகள் தோன்றி கர்த்தரை எப்படி தொழுது கொள்ள வேண்டும் என்றும் கர்த்தரின் நீதி, விசாரணை மற்றும் எதிர்கால வாழ்வுக்குரிய நம்பிக்கையை பற்றியும் மக்களுக்கு எடுத்துரைத்தனர். வட ராஜ்யம் இஸ்ரவேல் என்றும் தெற்கு ராஜ்யம் யூதேயா என்றும் வழங்கப்பட்டது. ஆமோஸ் தீர்க்கதரிசி மலை நாடாகிய யூதேயாவில் தெக்கோவா என்ற இடத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் இவரது தீர்க்க தரிசனம் வட ராஜ்யமாகிய இஸ்ரவேலுக்கு அருளப்பட்டது. விக்கிரக ஆராதனைக்கு விரோதமாகவும் செல்வந்தர்கள் எவ்வாறு ஏழை எளியவர்களுக்கு உதவ வேண்டும் என்பதையும் போதித்தார். தீர்க்க தரிசனம் உரைக்கும் போது தன்னை எதிர்த்த அமத்சியாவிடம் தான் ஒரு தீர்க்கதரிசியும் அல்ல, தீர்க்கதரிசியின் புத்திரனும் அல்ல என்றும், மந்தை மேய்க்கிறவனும் காட்டத்தி பழங்களை பொறுக்குகிறவனுமாயிருந்த தன்னை மந்தையின் பின்னாலே போகிற போது கர்த்தர் அழைத்து, நீ போய் என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு விரோதமாய் தீர்க்கதரிசனம் சொல்லு என்று கர்த்தர் உரைத்தார் என்று தைரியமாக சொல்லுகிறான். யூதேயா தேசத்தை கிமு 781 முதல் 740 வரை உசியா ராஜாவும், இஸ்ரவேல் தேசத்தை கிமு 786 முதல் 746 வரை இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோசுவாவுடைய குமாரனாகிய இரண்டாம் யெரொபெயாம் ராஜாவும் ஆட்சி செய்கிற காலகட்டத்தில் ஆமோஸ் தீர்க்கதரிசி இஸ்ரவேல் மற்றும் யூதேயாவுக்கு அருகில் இருந்த நாடுகளுக்கு எதிராக தீர்க்கதரிசனம் உரைத்தார். இஸ்ரவேல் மீது கர்த்தரின் தீர்ப்பு. ஆமோஸ் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், ஆமோஸ் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் வரை இஸ்ரவேல் மீது கர்த்தரின் தீர்ப்பை எழுதுகிறார். இஸ்ரவேல் ஜனங்களின் மீறுதல்களையும் நீதிமான்களையும் எளியவனையும் தரித்திரனையும் ஏமாற்றின காரியங்களையும் சிறுமையானவர்களின் வழிகளை புரட்டி போட்டதையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை குலைச்சலாக்கும்படிக்கு மகனும் தகப்பனும் ஒரு பெண்ணிடத்தில் பிரவேசித்ததையும் அந்நிய தேவர்களின் கோவில்களிலே தெண்டம் பிடிக்கப்பட்டவர்களின் மதுபானத்தை குடிக்கிறதையும் கர்த்தர் எமோரியரிடமிருந்து இஸ்ரவேலரை ரட்சித்தும் எகிப்திலிருந்து 40 வருடங்கள் வழிநடத்தி தீர்க்கதரிசிகளையும் நசரேயரை ஏற்படுத்தினதையும் அறிவுறுத்தினாலும் இஸ்ரவேலர் நசரேயருக்கு திராட்சரசம் குடிக்க கொடுத்ததையும் தீர்க்கதரிசனம் சொல்ல வேண்டாம் என்று தீர்க்கதரிசிகளுக்கு கற்பித்ததையும் கர்த்தர் கேட்கிறார். செம்மையானதை செய்யாமல் கொடுமையையும் கொள்ளையையும் குவித்துக் கொள்கிறார்கள். இஸ்ரவேலருடைய பாதகங்களின் நிமித்தம் அவனை விசாரிப்பேன். மாரி காலத்து வீட்டையும் கோடை காலத்து வீட்டையும் அழிப்பேன். பெரிய வீடுகளுக்கு முடிவு வரும் என்று கர்த்தர் சொல்கிறார். இஸ்ரவேலரின் அக்கிரமங்கள் அனைத்தும் பட்டியலிடப்பட்டு அவர்கள் நியாயத்தை நஞ்சாகவும் நீதியின் கனியை எட்டியாகவும் மாற்றி போட்ட காரணத்தினால் அவர்களை ஆமாத்து தொடங்கி சமனான நாட்டின் ஆறு மட்டாக ஒடுக்கப்படுவதற்கு ஒரு ஜாதியினிடத்தில் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் ஒப்பு கொடுத்தார்.
யெரொபெயாம் மரணமடைந்து 30 ஆண்டுகள் கழித்து இஸ்ரவேலின் தலைநகரமாகிய சமாரியா முற்றிலுமாக அசீரியர்களால் அழிக்கப்பட்டு இஸ்ரவேலர் சிறைபிடிக்கப்பட்டார்கள். இஸ்ரவேல் தேசம் முற்றிலுமாக இருந்த இடம் தெரியாமல் உருக்குலைக்கப்பட்டது. ஆடம்பர வாழ்வு வாழ்ந்த சமாரியா பெண்கள், அதாவது பாசானின் மாடுகள், தரித்திரரை ஒதுக்கி எளியவர்களை நொறுக்கின காரணத்தினால் கர்த்தர் சொன்னது போல அசீரியர்களால் துறடுகளாலும் மீன்பிடி தூண்டில்களாலும் இழுத்துச் செல்லப்பட்டார்கள். மீட்கும் தேவ அன்பு. யாத்திராகமம் 22ஆம் அதிகாரம் 21 மற்றும் 22 மற்றும் உபாகமம் 14ஆம் அதிகாரம் 28 மற்றும் 29ஆம் வசனங்களில் உள்ள கட்டளைகள் அனைத்தையும் மீறுகிறவர்களாக இஸ்ரவேலர் காணப்பட்டார்கள். தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல, நியாயம் செய்கிறவர். சங்கீதம் 72 12 முதல் 14 மற்றும் சங்கீதம் 83 3, 4 வசனங்களில் காண்கிறபடி வஞ்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் தப்புவிப்பார் என்றும் பாவம் செய்த இஸ்ரவேலரை அதம் பண்ணுவார் என்றும் வாசிக்கிறோம். மனம் திரும்பி வந்தால் ஏற்றுக்கொண்டு மன்னிப்பு அருளுவார். உன் தேவனை சந்திக்க ஆயத்தப்படு என்றும் நீங்கள் பிழைக்கும்படிக்கு தீமையை அல்ல நன்மையை தேடுங்கள். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருப்பார். நியாயம் தண்ணீரைப் போலவும் நீதி வற்றாத நதியைப் போலவும் புரண்டு வர கடவுது என்றும் கர்த்தராகிய தேவன் ஆமோஸ் மூலம் உரைத்தார். ஒருவரும் கர்த்தருடைய நியாய தீர்ப்புக்கு தப்பிக்க முடியாது. சமாதானமாக வாழ இதுவே தருணம். நம்முடைய உள்ளங்களில் உள்ள விக்கிரகங்களை அகற்றிவிட்டு நம்மை உண்டாக்கினவரை சந்திக்க ஆயத்தப்படுவோம்.